இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே, மகனே, கலங்காத, மனம் உடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆமீன். அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இயேசுவின் சீடர்கள் அவருடன் இல்லாத நிலையில் படகில் சென்றபோது கடலில் கடும் காற்று வீசியது. மார்க் ஆறாம் அதிகாரம் இறை திருவசனம் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டுல சொல்லப்பட்ட வார்த்தை பாடு. அவர்கள் பயந்து கலங்கி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தனர். அவர்கள் முன்னே செல்ல முயற்சித்தும் முடியாமல் போயிற்று. அப்பொழுது இயேசு அவர்களுக்கு தோன்றி, பயப்படாதிருங்கள், திடங்கொள்ளுங்கள், நான் உன்னுடன் இருக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் உங்க கூட தான் இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்காருல. இன்றைய நாளில் நம்ம பயப்படுறோம். ஐயோ, நம்ம தனியாக இந்த விஷயத்தை பண்ண முடியாது போல இருக்கே, யாராச்சும் துணை வேணுமே, என்னால் இது பண்ண முடியாது போலன்னு சொல்லி நீங்கள் நம்மள என்ன பண்ணுறோம், இது யாராச்சும் உதவி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம்ல. நம்மளுக்கு உதவி செய்ய நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கும்போது நீங்கள் ஏங்க யாருங்க தேடுறீங்க? இயேசப்பாவை தேடுங்க முதலாவது. அவர் நிச்சயமாய் உதவி செய்ய போகின்றார். ஆண்டவர் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கின்றார். பார்த்தீங்களா? அழகான வார்த்தை பாடுங்க. ஆண்டவர் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கின்றார். வேற என்னங்க வேணும் இதுக்கப்புறம்? எவ்வளோ பேர் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு போயிருக்கலாம், கடைசி வரைக்கும் கூட இருப்பாங்க அப்படின்னாலே கேள்விக்குறி மட்டும்தாங்க. ஆமாவா இல்லையா? இன்றைய நாளில் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க தவிர நமக்காக எஃபெக்ட் போட்டு நமக்காக இருக்கண்டா அப்படின்னு சொல்ல முடியுமா? கடைசி வரைக்கும் கூட இருக்க போகிறது யார்? அம்மா அப்பா இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இது ட்ராவல் பண்ணிகிட்டே போயிருப்போம். நண்பர்களோ இல்லை சொந்தக்காரங்களும் கடைசி வரைக்கும் கூட வருவாங்களாம்? அவங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நமக்கு துணையாக யார் இருப்பா? நமக்கு துணையாக அதுக்கு மேலே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இருக்க போகின்றார். கலங்காதீங்க, உற்சாகமாக இருங்க. ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்களை கேட்டு எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி அவருக்கு முன்பாக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் சரி, ஒவ்வொரு நாளிலும் சரி நம்மளை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போக போகின்றார். யாரையும் பார்க்காதீங்க. முதலாவது நீங்கள் பண்ணுற விஷயம் தான். அடுத்தவங்களை பார்த்து இது மாதிரி பண்ணலாம் அது மாதிரி பண்ணலாம்னு சொல்லி என்ன பண்ணுறீங்க? அடுத்தவங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்க. அது வேணவே வேணாங்க. நமக்கு ஒரு யோசனை இருக்குல்ல, நமக்கு யோசிக்கக்கூடிய திறன் இருக்குது, நம்ம இது மாதிரி பண்ணலாம். நம்மளை பார்த்து ஃபாலோ பண்ண நிறைய பேர் வரணுமே தவிர நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அடுத்தவங்களை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கோம். அது வேணாங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல ஒரு திடமான உடலை கொடுத்திருக்கின்றார், யோசிக்கக்கூடிய திறனை கொடுத்திருக்கின்றார்.
பயப்படாமல் நீங்கள் ஒரு சில விஷயங்களை பண்ணி பாருங்களேன். நிச்சயமாய் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னேற்றத்தின் பாதையை கொடுக்க போகின்றார். ஆண்டவர் எனக்கு சகாயம் பண்ண போகின்றார். நான் ஏன் பயப்படணும்? மனுஷர்கள் முன்னாடி நான் பயந்து பயந்து வாழ்ந்ததெல்லாம் போதும், ஆண்டவர் எனக்கு இருக்காருங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தை நீங்கள் கடந்து போனீங்க அப்படின்னா நிச்சயமாய் நம்ம நம்ம இயேசப்பா மிகப்பெரிய உயரத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போவாருங்க. மனுஷங்களோ இயற்கையோ சத்ருவின் பொல்லாத யோசனைகளோ உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. காரணம் என்ன? ஏசப்பா நம்ம கூட இருக்காருங்க. இயற்கை சூழல் என்ன வேணால் பண்ணலாம், எவ்வளோ வேணால் அழிவை தரலாம், ஆனால் நமக்கு ஒரு பாதுகாப்பாய் இருக்க போகின்றார். நீ பயப்படாத, நான் இருக்கேன். பார்த்தீங்களா, மார்க்கில் சொல்லப்பட்ட வசனம் இதுதான். ஏசப்பா இல்லாமல் சீடர்கள் கடலுக்கு செல்றாங்க. கடும் காற்று வீசுது. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல, பதட்டமாவே இருக்கு, என்ன ஆக போகுது, அவள்தான் போல வாழ்க்கை முடிஞ்சிச்சு. ஒரு பதட்டத்தோடு இருக்கும் போது தான் ஆண்டவருடைய குரல் கேட்கின்றது. அவருக்கு முன்னாடி தோன்றி, பயப்படாதீங்க, திடம் கொள்ளுங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே அவங்களுக்கு என்னாச்சு, ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்பாடா, நான் எவ்வளோ பயந்தல்ல, ஆண்டவர் வந்துட்டார்ல, என் வாழ்க்கை இன்னைக்கு மாறப்போதில்ல அப்படின்னு சொல்லி அவங்களோட வாழ்க்கை நல்லா மாறிச்சுல. இன்றைய நாளில் நம்ம ஆபத்தில் இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யாரை கூப்பிடுன்னு தெரியல யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நிச்சயமாய் ஆண்டவர் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கின்றார். அவ்வளோதாங்க. மனசு திடப்படுத்திக்கோங்க, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், ஆண்டவர் இருக்கார் என் கூட, அவர் என்ன கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாள் ஜெபியுங்கள். மனசு விட்டு பேசுங்க ஏசப்பா கிட்ட, கண்டிப்பாக கேட்கின்றதை நிச்சயமாய் கொடுக்க போகின்றார். மகளே மகனே கலங்காத, உற்சாகமாருன்னு சொல்லி ஒவ்வொரு நாள் நம்ம ஏசப்பா நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். நம்ம அவரை கண்டுக்கிறோமா? அவர்கிட்ட பேசுகிறோமா? அவரை பார்க்குறோமா? அதெல்லாம் எதுவுமே இல்லைல்ல. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிட்டு இருக்கோம்ல. யார் எப்படி போனால் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நமக்கு நமக்கு அடிபட்டு வலிச்சாலும் வலி தான், அடுத்தவனுக்கு அடிபட்டு வலிச்சாலும் வலி தான். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, கடந்து போகின்ற பொழுது எவ்வளோ பேர் பார்ப்பீங்களா ரோட்டோரமாக, உதவி பண்ணுங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், உங்களால் முடிஞ்ச உதவிகள் கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம பண்ணுற உதவிகள் ஒரு காலத்தில் நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். நம்ம மட்டுமே வச்சுக்கணும், நம்மளே எல்லாம் அனுபவிக்கணும் நினைக்கணும் நினைக்கக்கூடாதுல. எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். ஒவ்வொரு நாளும் கேட்குற விஷயம் இதுதான் ஏசப்பா கிட்ட. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு உதவி செய்யும்படி ஆண்டவர் எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கின்றார். எந்த மனுஷனையும் எதிர்பார்க்காதீர்கள். தேவனால் மாத்திரமே உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அவரே உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போக போகின்றார். அழகான வார்த்தை பாடுங்க. யாரையும் நம்ம நம்பி இல்லை, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கான ஒரு பாதை காட்ட போகின்றார். அந்த பாதை நோக்கி போகின்ற பொழுது நமக்கு நிச்சயமாய் வெற்றி கிடைக்க போகின்றது. அது மட்டும் இல்லாமல் பிரவீன் ப்ரோ எப்படி இருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயத்தை தான், ரொம்பவே சீரியஸாக இருக்கார் பிரதர். அவருக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவர் ரொம்பவே ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ். டாக்டர் சொன்ன விஷயம் இதுதான், சாகிற தருவாயில் போயிட்டு காப்பாற்றிருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த தருணத்தில் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும் போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது.
ஆனந்த் ப்ரோ அவர் கூட தான் இருக்கார். அவர் தான் கால் பண்ணி பேசும்போது, பிரதர் பார்க்கவே முடியல, அவர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபுல்லாகவே லிக்விடாக தான் கொடுக்க முடியும், எந்த ஒரு ஃபுட்டு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி போய் பார்க்கலான்னு போனேன், இல்லை பிரதர் இன்றைக்கி வராதிங்க, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அவர் மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். பேச முடியுமான்னு தெரியல, அவருக்காக ப்ரேயர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பிரவீன் ப்ரோ சீக்கிரமாக நல்லாகி வரணும்னு சொல்லி கண்டிப்பாக தினமும் ஒரு ஜபங்கள் கேட்டுட்டு இருக்க என் அன்பான உறவுகள் எல்லாரும் ப்ரே பண்ணிப்பீங்க நம்புறேங்க. கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க, சோர்ந்து போகாதீங்க. எல்லாருக்காக ஜபங்கள் நிச்சயமாக இருக்குங்க. தினம் ஒரு ஜபங்கள் கேட்டுட்டு இருக்க என் அன்பான உறவுகள், நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய உதவி என்ன அப்படின்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை நேசிக்க பழகுங்க. உற்றார் உறவினர் நேசிங்க. அவங்க தான் நம்ம நேசிக்க பழகலை, அவங்க தான் நம்ம வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ண அவாய்ட் பண்ணக்கூடாது. பரவாயில்ல, பார்த்துக்கலாம். இன்றைய நாள் அன்புக்காக ஏங்கி தவிக்கிற ஒவ்வொரு விஷயம் இதுதாங்க. காசு பணம் எப்போனா சம்பாரிச்சிக்கலாம். உண்மையான அன்பு யாரால் கொடுக்க முடியும்? நம்மளால் மட்டும் கொடுக்க முடியுங்க. ஏன்னா நம்மளை ஏசப்பாவுடைய பிள்ளைகள், நம்மளை எதிரியாக நினச்சாலும் சரி, விரோதியாக நினச்சாலும் சரி, நம்ம அப்படி நினைக்கக்கூடாதுல்ல. நம்ம அன்பை கொடுத்தா கண்டிப்பாக அவங்க அன்பு தருவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கோவப்படாதீங்க. உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்துங்க முதலாவது. அடுத்தது நீங்கள் மற்றவங்க சந்தோஷப்படுத்துங்க. முதல்ல நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தவங்க நம்ம சந்தோஷப்படுத்த முடியும். இன்றைய நாள் ஜெபம், ஆண்டவரே எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவரே, யாருக்கும் அந்த பிரச்சனை இல்லாமல் என் வாழ்க்கையில் ஒரு பிரகாசமாக எதிர்காலத்தை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்க போகிறோம். யாரையும் நாங்கள் நம்பி இல்லை, உங்களை மட்டும் தான் நம்பி இருக்கோம். இன்றைய நாள் ஜெபம், உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அப்பா, நீர் எங்களுக்கு நல்ல தகப்பனா இருக்கின்றபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் நீர் எங்களுக்கு உதவி செய்வீர் என்பதால் நாங்கள் எந்த மனுஷனும் எந்த ஆபத்துக்கும் பயப்படாதிருப்போம் என்று நம்பிக்கையா இருக்கின்றோம் ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தில் விதைக்கும் யாரும் எதையும் இழப்பதை என்பதை உறுதி செய்வதால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. நாங்கள் இழந்த எல்லாவற்றையும் நீர் ஈடு செய்து இரட்டிப்பாய் திரும்ப தருவீர் என்று விசுவசிக்கின்றேன் அப்பா. எங்களுக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர் ராஜா. நீர் எங்களுக்கு உதவி செய்து உம்முடைய வலக்கரத்தினால் எங்க எங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போவதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் ஆபத்து காலத்தில் எங்களுக்கு அனுகூலமான துணையாக இருப்பதால் எங்கள் எதிர்காலத்தை குறித்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. சத்ருவின் தீங்கு குறித்தோ எதற்கும் பயப்படாமல் இருக்க கிருபை பாராட்டுங்கப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய பாதைகளை எல்லாவற்றிலும் எங்களை வழிநடத்தி உம்முடைய திட்டங்களையும் உம்முடைய நோக்கங்களையும் எங்களை வெளிப்படுத்தி தவறி போகாமல் பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி செல்வதற்கு எங்களுக்கு உதவி செய்வீராக ஆண்டவரே. நீர் உண்மை உள்ளவர் என்று அறிக்கை செய்து இன்றைய நான் ஜெபத்தை ஏறெடுக்கின்றனப்பா. அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. யாருக்கு எந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துறாதீங்க ராஜா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை எசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் கண்ணீரும் கவலையுமா ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டு இருக்காங்க ஆண்டவரே. கண்ணீரை தொடங்க ராஜா, கவலையெல்லாம் அகற்றி போடுங்கப்பா.
எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. பிரவீன் ப்ரோ சீக்கிரமாக சுகம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று கேட்கிறான் ஆண்டவரே. அவங்க குடும்பங்களையும் பார்த்துக்கோங்கப்பா. எல்லோரையும் ஆசீர்வதிங்கப்பா. யாருக்கும் அந்த கஷ்டங்களை கொடுத்துறாதீங்க ராஜா. ஒவ்வொரு குழந்தை செல்வங்களையும் ஆசீர்வதிங்க. உடல் தெம்பும் வலிமையை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்கப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.